அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். ஒரு வழக்கறிஞர் தன்னுடைய கிணத்தை ஒரு ஆசிரியருக்கு விற்கிறார். இரண்டு நாட்களுக்கு பிறகு அந்த வழக்கறிஞர் ஆசிரியர்கிட்ட வந்து சொல்கிறாரு, ஐயா, நான் உங்களுக்கு கிணத்தை தான் விற்றேன், ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற தண்ணியே இல்லை. நீங்கள் தண்ணீரை பயன்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக எனக்கு கட்டணம் செலுத்தணும் அப்படின்னு சொல்கிறார். ஆசிரியர் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, ஆமாம், நான் அவங்க நானே உங்ககிட்ட வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நீங்கள் என் கிணத்துலேருந்து உங்கள் தண்ணீரை எடுக்கணும், இல்லைன்னா நாளையிலேருந்து நீங்கள் எனக்கு வாடகை செலுத்த தொடங்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு தாங்க நானே வரலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிறார். இதை கேட்டோன்னையும் அந்த வழக்கறிஞர் ரொம்ப பதட்டமாகி, ஐயா, நான் நகைச்சுவையாக சொன்னேன் அப்படின்னாருங்களாம். ஆசிரியர் சிரிச்சுக்கிட்டே, உங்களை போன்றவர்கள் எங்களுடன் படித்த பிறகு இப்படித்தான் வழக்கறிஞர்களாக மாறுகிறார்கள் அப்படின்னாருங்களாம். யார்கிட்ட? ஆசிரியர் சமூகத்திட்டியா? ஒரு வழக்கறிஞரை, மருத்துவரை, எல்லா இனத்தையும் உருவாக்குவது ஆசிரியர் சமூகந்தாங்க. இதில் மாற்று கருத்து இல்லைங்களே. நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.